ஓம் சர்வ கல்யாண தாதாராம் சர்வபாத் கணவாரகம் அபார கருணாமூர்த்தி ஆஞ்சநேயம் நமாம் யாகம். உமாஞ்சனா கர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகரிநாசம் தம் ஹனுமத் முபாஸ்மஹே. ஓம் ஸ்ரீராமதூத மகாதர ருத்ர வீரிய சமுத்பவ ஆஞ்சனா கர்ப்ப சம்பூத வாயு புத்திரே நமஸ்துதே. ஓம் புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் மரோக சத்திய வாக்படத்தும் ஷா ஹனுமஸ்மானத்வய. ஓம் அசாத்திய சாதய சுவாமி அசாத்திய தமகினத ஸ்ரீராமதூத கிருப சமாத்காரியம் சாதய பிரபு. ஓம் ஆஞ்சநேய வித்மகே ஸ்ரீராமர் தூதாய தீமகி தன்னோ மகாஜய அனுமன் பிரசோதயாத் நம சுவாகா. இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது வாழ்க்கையை மாற்றும் வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்களின் நிலை. வர்க்கோத்தமம் அப்படின்னா ஒரு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த ராசி அமர்ந்துள்ளதோ அதே கிரகம் நவாம்சத்திலும் அதே இடத்தில் அமர்ந்திருந்தால் அது வர்க்க உத்தமமாகி வலுப்பெற்றுள்ளது என்று அர்த்தம். ஒரு ஜோதிடம் என்றாலே ஒரு 4 கிரகங்கள் கெட வேண்டும், 4 கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சந்திரனை மையமாக வைத்துக்கொண்டு ராசி மண்டலத்தை கணிப்பது போல லக்னம் என்பது சூரியனை மையமாக வைத்து எடுக்கப்படுகிறது. ராசி என்பது சந்திரனையும் லக்னம் என்பது சூரியனை வைத்து எடுக்கப்படும். ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசிகளில் 12 நட்சத்திரத்தில் அமரும் 12 பாதங்களில் அமரும் கிரகங்கள் வர்க்க உத்தமம் அடையும். புஷ்கர நவாம்சம் என்பது 24 பாதங்கள். வர்க்க உத்தமம் அடையும் கூடிய பாதங்கள் 12. இதில் புஷ்கர நவாம்சமும் வர்க்கோத்தமும் அடையக்கூடிய பாதங்கள் 3. 108 பாதங்கள், 108 சிவாலயங்கள். சிவாலயங்களில் 108 சிவலிங்கங்கள் இருக்கும். அது 108 பாதங்களை குறிக்கும். 9 நவகிரகங்கள், 9 நவ கோள்களை குறிக்கும். மும்மூர்த்திகள் அப்படிங்கிறது ஒரு சிவலிங்கத்தில் குருதேவ், குரு மகாதேவ், குரு விஷ்ணு, குரு பிரம்மா என்ற மும்மூர்த்திகளும் அறிவியல் ரீதியாக எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்ற காந்த ஈர்ப்பு சக்திகளையும் குறிக்கும் ஒரு சிவலிங்கம். அப்போ ஜோதிடத்துடன் ஆன்மீகம் முழுமையாக கலந்துள்ளது. ஆன்மீகத்தில் ஒரு பாட்டு தான் ஜோதிடம். இந்த 3 சிறப்பு பெற்ற பாதங்கள் எது எது என்று கேட்டால், ரோகிணி இரண்டாம் பாதத்தில் அமரும் கிரகம் வர்க்கோத்தமும் அடையும், புஷ்கர நவாம்சமும் அடையும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் அமரும் கிரகம் வர்க்கோத்தமும் அடையும், புஷ்கர நவாம்சமும் அடையும். அதுபோல உத்திராட 1ஆம் பாதத்தில் அமரும் கிரகம் வர்க்க உத்தமமும் அடையும், புஷ்கர நவாம்சமும் அடையும். இந்த 3 பாதங்களுக்கு மட்டுமே தனி சிறப்பு உண்டு. சந்திரன், குரு, சூரியன் இவருடைய நட்சத்திரங்கள் இந்த 3 பாதங்களும் ஒளிந்திருக்கும்.
இதுபோல காலபுருஷனுக்கு 9வது வீடான தனுர் மண்டலம் ஒரு புனிதத்திலும் புனிதமான தனுர் மண்டலம், குரு பகவானின் ஆட்சி மூலத்திரிகோண வலுவை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வீடு. இந்த வீட்டில் வர்க்கோத்தமம் பெறும் கிரகம் புஷ்கர நவாம்சத்தையும் உத்திராட 1ஆம் பாதத்தில் நிச்சயமாக பெற்று வலுப்பெறும். அதுபோல ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ரிஷபத்தில் சுக்கிரனின் வீடான இயற்கை சுபர் சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் வர்க்கோத்தமும் அடையும் புஷ்கர நவாம்சம் அடையும் கிரகம் அதிக வலுப்பெறும். அதுபோல கடகராசி கடகத்தில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் குருவின் நட்சத்திரத்தில் அமரும் கிரகம் வர்க்க உத்தமமும் அடையும், புஷ்கர நவாம்சமும் அடையும். புனிதத்திலும் புனிதமானது புஷ்கர நவாம்சம். மகா சக்கரவர்த்திகளை உருவாக்கக்கூடிய வலிமை புஷ்கர நவாம்சம் மற்றும் வர்க்க உத்தமம் பெற்ற கிரகம் மறைமுக வலுப்பெறும். நேரடியாக ஒரு கிரகங்கள் வலுப்பெறுவதை விட மறைமுகமாக சூட்சமமான முறையில் வலுப்பெறுவது என்பது ஜோதிடத்தில் ஒரு சிறப்பு. எந்த ஒரு கிரகமும் கொடுக்கும் தன்மை எந்த அளவுக்கு உண்டோ அந்த அளவுக்கு அதை கெடுக்கும் தன்மையும் உண்டு. ஒவ்வொரு கிரகத்திற்கும் நேர்வினை ஆற்றலும் உண்டு, எதிர்வினை ஆற்றலும் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. அசுரகுரு அணியான சனி, புதன், சுக்கிரன், ராகு இவர்கள் அசுர குருவின் அணி, சுக்கிரனின் தலைமையிலான அணி. குரு, செவ்வாய், சூரியன், கேது இவர்கள் குருவின் தலைமையிலான அணி. தேவகுரு என்பது குரு, அசுரகுரு என்பது சுக்கிரன். கோவிலில் திருநீரும் அவர்தான், சுடுகாட்டில் மயானத்தில் சாம்பலும் அவர்தான். இரண்டுமே ஈசன்தான். இந்த இரண்டு சக்திகளும் இருந்தால்தான் இந்த பூமியில் ஒவ்வொரு உயிரினமும் பிறப்பெடுக்க முடியும். ஒவ்வொரு நேர்வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்பதைத்தான் இந்த பூமி காட்டுகிறது. இந்த பூமியானது முக்கோண மண்டலத்தில் இருப்பதனால் இந்த பூமிக்கு ஆக்கமும் உண்டு, அழிவும் உண்டு. 4இல் 3 மடங்கு நீரால் சூழப்பட்டதுதான் இந்த உலகம் என்பதனால் பஞ்சபூதத்தில் நீர் அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. நீரின்றி அமையாத உலகு. பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றும் மிக வலிமையானது. ஆகாயத்தில் நவக்கோள்களை தவிர வேறொன்றும் அங்கு இல்லை. அதே மாதிரி அதுபோல பூமியில் நீரின்றி பூமி இல்லை. இந்த பஞ்சபூதங்களால் இந்த ஒரு ஆகாச கூட்டில் இயங்கும் அனைத்து ஜீவராசிகளில் ஒன்றுதான் மனித இனமும். ஔவையார் சொல்லியது போல் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, 6 அறிவு. இது 7வது அறிவை எங்கிருந்து காண்பது? இதுதான் மெய்ஞானம். விஞ்ஞானத்திலும் மெய்ஞானமே சிறந்தது. ஞானிகள் சித்தர்கள் சொல்லி வைத்த மிக அற்புதமான விஷயங்கள் எண்ணற்ற உண்டு. ஆன்மீகத்திற்கு எப்படி முடிவு கிடையாதோ அதுபோல் ஜோதிடத்திலும் அனைத்தும் தெரிந்தது என்பதற்கு முடிவு கிடையாது. இன்னும் ஜோதிடத்தை 400-500 ஆண்டுகள் காலமாக குறைந்தது படித்தால்தான் ஜோதிடத்தை முழுமையாக கற்றறிய முடியும்.
அவ்வளவு விடயங்கள் அதற்குள். 12 ராசி கட்டங்கள், 12 ராசிகள், 9 நவக்கோள்கள் என்பது சாதாரணமாக பார்ப்பதற்கு தான் தெரியும். ஆனால் உள்ளே செல்ல செல்ல ஆழமாக சென்று கொண்டே இருக்கும். ராகு திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தின் நாயகன் ராகு. இவருடைய நட்சத்திரங்கள் காற்று ராசிகளிலே அமர்ந்திருக்கும். பொதுவாக ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் அமர்ந்தால் கெடுபலன்கள் செய்வதில்லை என்று ஜோதிட நூல்கள் கூறினாலும் அதில் சில முரண்பாடுகளும் உண்டு. ராகு என்பது தாய்வழி கிரகம் என்பதனால் 1, 3, 5 என்று பிறப்பெடுக்கும் குழந்தைகளுக்கு ராகு தசை நன்மைகளை செய்கிறது. இதே 2, 4, 6 என்று பிறப்பெடுக்கும் குழந்தைகளுக்கு ராகு தசை நன்மை செய்வதில்லை. இது அனுபவ அறிவு. அவர் ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, மேசத்தில் இருந்தாலும் சரி, கடகத்தில் இருந்தாலும் சரி, கன்னியில் இருந்தாலும் சரி, மகரத்தில் இருந்தாலும் சரி, 2, 4, 6 என பிறப்பெடுக்கும் இரட்டை குழந்தை என்னுடைய ஜாதகங்களை ஆய்வு செய்யும் போது ராகு நன்மைகளை செய்வது இல்லை என்பது சான்றாக உறுதிப்படுத்தப்படுகிறது. அப்போ ராகு பகவான் காற்று மண்டலத்தையே ஆளக்கூடிய ராகு பகவான் மலைகளும் மலைகள் சார்ந்த இடங்களும் கர்மாவில் மிக முக்கிய பங்கு வகிப்பவரும், தாய் வழி உள்ளவர்களை, தாய் வழியில் இறந்து போனவர்களையுடைய ஆன்மாக்களோடு ஒப்பிடும்போது ராகுவையே அந்த குழந்தை ராகுவின் முன்னோர்களின் தாய் வழி உள்ளவர்களின் குணாதிசயங்களும் இந்த குழந்தைகளின் குணாதிசயம் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்று ஆணித்தரமாக சொல்லப்படுகிறது. அதுபோல கேது என்பவர் ஞானகாரகன், ராகு என்பவர் போகக்காரகன். ராகுக்கு முன்னும் பின்னும், ராகுவின் நட்சத்திரத்திற்கு முன்னும் பின்னும் ஆண் கிரகங்களின் நட்சத்திரம் இருக்கும். அது குறிப்பாக காமக்கோள் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் நட்சத்திரமும், புத்திர சந்தான பாக்கியத்தை உருவாக்கும் புத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரமும் இருக்கும். திருவாதிரைக்கு முன்னு மிருகசீரிசமும் திருவாதிரைக்கு பின்னும் புனர்பூச நட்சத்திரமும் ஒளிந்திருக்கும். அதுபோல சுவாதி நட்சத்திரத்திற்கு முன்னும் சித்திரை நட்சத்திரமும் அதற்கு பின்னும் விசாக நட்சத்திரமும் ஒளிந்திருக்கும். அதுபோல சதய நட்சத்திரத்திற்கு முன்னும் அவிட்ட நட்சத்திரமும் சதய நட்சத்திரத்திற்கு அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரமும் ஒளிந்திருக்கும். அப்போ ராகு எந்த விதத்தை முழுமையாக ஒரு ராசி மண்டலத்தை முழுமையாக ஆளும் திறமை பெற்ற ராகு பகவான், பாதி உடலை தாய் வழியில் இருந்து கொடுக்கக்கூடிய ராகு பகவான் அந்த கர்ம வினைகளை எப்படி அனுபவிக்க வைக்கிறார்? அந்த 18 ஆண்டு காலம் ஒரு மனிதன் சனி மகாதிசை, கேது மகாதிசை, ராகு மகாதிசையை கடக்காமல் ஒரு மனிதனோட ஆயுள் முடியாது.
ஏனென்றால் இங்கு பிறப்பெடுக்கும் ஒவ்வொரு உயிரினமும் சிம்மத்தில் உயிரை பெற்ற நாம், கடகத்தில் உடலை பெற்ற நாம், மகரத்தில் கர்ம வினைகளை அனுபவித்து கும்பத்தில் ஆயுளை முடிக்கிறார் சனி பகவான். மீண்டும் மீனத்தில் அடுத்த சந்ததிகளை உருவாக்குகிறார் சனி பகவான். இது போன்ற ஜோதிடத்தில் அரிய தகவல்களுடன் அடுத்த ஆன்மீக சிந்தனைகளும் ஆன்மீக தகவல்களுடன் உங்களை அடுத்த வீடியோவில் காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.